வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினேழாம் திகதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவும் வலியுறுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இறுதி யுத்தத்தில் நடந்த விடயங்கள் தொடர்பாக அவர் உண்மையாகவே சாட்சியம் வழங்குவாராக இருந்தால் இதனை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கஜேந்திரகுமார் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் இன்று முதல் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை அவசர பேரிடர் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கனமழை மற்றும் இடியுடன் கூடிய மழைக்கான வானிலை முன்னறிவிப்புகளை அடுத்து கொழும்பு மாநகர சபை இன்று முதல் பதினெட்டாம் திகதி வரை அவசர கால அனர்த்த பதில் நடவடிக்கையை அறிவித்துள்ளது. மாநகர சபை தனது அனர்த்த முகாமைத்துவ மற்றும் அவசர கால பதில் பிரிவுகள் பாதகமான வானிலையால் பாதிக்கப்படும் குடியிருப்பாளர்களுக்கு உதவுவதற்கான முழுமையாக தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அவசரகால மீட்பு படையினர் தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின்படி பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் தற்காலிக வெள்ளப்பெருக்கு மற்றும் மின்னல் தாக்கம் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கொழும்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதுடனும் தேவைப்பட்டால் உதவிகளுக்காக மாநகர சபையை தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசரகால உதவிக்கு பூஜ்ஜியம் பதினொன்று இருபத்தி நான்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு மற்றும் பூஜ்ஜியம் பதினொன்று இருபத்தி ஆறு எண்பத்தி ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஏழு உள்ளிட்ட எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கொழும்பு வாழ் மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இருள் சூழ்ந்த நேரத்தில் உண்மையான நண்பனை போல இலங்கைக்கு இந்தியா கை கொடுத்து உதவியதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய கருத்துரைத்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா அளித்த நிதியுதவி தொடர்பில் கருத்துரைத்த போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரணி டெல்லியில் உள்ள இந்து கல்லூரி பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட நிகழ்வில் கலந்து கொண்டார். இதன்போது குறித்த கல்லூரியில் தாம் கல்வி கற்ற காலத்தை நினைவூட்டிய பிரதமர் தம்மை மீண்டும் அங்கு வரவழைத்தமை தொடர்பில் நன்றிகளையும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கருக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்றும் நடைபெற்றுள்ளது. இதன்போது இந்தியா தொடர்ந்து இலங்கைக்கு வழங்கி வரும் கல்விக்கான ஆதரவு மற்றும் திறன் மேம்பாடு குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளது.
இணையதளம் மற்றும் தொலைபேசிகள் ஊடாக கடன் பெறுவது தொடர்பாக காவல்துறை மக்களுக்கு விழிப்புணர்வு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இணையதளங்கள் அல்லது தொலைபேசிகள் ஊடாக கவனத்தை ஈர்க்கும் வகையில் விளம்பரப்படுத்தப்பட்டு அல்லது நேரடி தொலைபேசி அழைப்புகள் மூலம் எவ்வித சாட்சிகளுமின்றி உடனடியாக பணத்தை பெற்றுக்கொள்ளும் முறைமையை காண்பித்து கடன் வழங்க முன்வரும் நிறுவனங்கள் தொடர்பாக அவதானித்து வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இத்தகைய கடன்களை மக்கள் பெற்றுக் கொள்ளும் போது பெறப்படும் வட்டி வீதம் மற்றும் கடன்களை மீண்டும் செலுத்த வேண்டிய காலங்கள் தொடர்பாக எவ்வித முழுமையான தகவல்களும் முன் அறிவித்தலின்றி கடன் வழங்குவதனால் கடன் பெறுபவர்கள் பல சிரமங்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி வருவதாகவும் தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்க பெற்றுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. மேலும் சில நிறுவனங்கள் கடனை மீளப்பெறும் கட்டத்தில் அதிகளவான வட்டிகளை வசூலிப்பதாகவும் தொடர்ந்தும் தொலைபேசி அழைப்புகள் மூலம் மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் காவல்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்வாறான முறையில் இணையதளம் மற்றும் தொலைபேசி ஊடாக கடன் வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பாக இலங்கை காவல்துறை இலங்கை மத்திய வங்கியின் வங்கியல் நிதி நிறுவனங்களை ஒழுங்குபடுத்தல் மற்றும் மேற்பார்வை திணைக்களத்தை தொடர்பு கொண்டு விசாரணைகள் மேற்கொண்ட போது இவ்வாறான பல நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குபடுத்தல் முறைமையை கடைபிடிக்காமல் செயல்படுவதாகவும் கடன் வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பாக ஒழுங்குபடுத்தல் முறைமையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. எனவே இணையதளம் மற்றும் தொலைபேசி ஊடாக உடனடியாக கடன் பெறும் போது அவதானத்துடன் அதன் நிபந்தனைகளை முறையாக அறிந்து அதன் பின்னர் சேவையை பெற்றுக் கொள்ளுமாறு இலங்கை காவல்துறை பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பூநகரி சங்குப்பட்டி பகுதியில் பெண்ணொருவர் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரிக்கக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் பூநகரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில் பதினெட்டாவது மைல்கல் அருகே கடந்த பனிரெண்டாம் திகதி பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதியில் எரிக்கக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்டுள்ளார். அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறலால் உயிரிழந்தது மருத்துவ ஆய்வில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் கடந்த பதினொன்றாம் தேதி வவுனியாவில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றதாக அவரது கணவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கடந்த செவ்வாய்க்கிழமை கொள்ளையிட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளன.
கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய அதே மருந்தகத்தின் உதவியாளரும் ஆவார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கும் நான் மலரவன். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். மறக்காமல் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கீழே பதிவு செய்யுங்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை பிரதான செய்திகளில் உலக செய்திகள். இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை பிரதமரிடம் கச்சத்தீவை மீட்பது குறித்து கலந்துரையாட வேண்டும் என வலியுறுத்தி அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக கடற்தொழிலாளர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. கூட்டு பணிக்குழுவை மீண்டும் புதுப்பிப்பது தொடர்பாக இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்துமாறும் கச்சத்தீவை மீட்பதோடு நம் கடற்தொழிலாளர்களின் உரிமையை மீட்டெடுப்பது பற்றி கலந்துரையாட வேண்டும் என்றும் பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் தமிழக முதல்வர் சுட்டிக்காட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை மீண்டும் சந்திக்க உள்ளதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியாக ட்ரம்ப் புடினை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சந்திப்புக்கான திகதி இன்னமும் நிர்ணயிக்கப்படவில்லை. எனினும் இந்த சந்திப்பு ஹங்கேரியின் புடாபெஸ்டில் நடைபெறும் என்றும் ட்ரம்ப் சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இறந்த முப்பது பலஸ்தீனர்களின் உடல்களை காசாவிற்கு திருப்பி அனுப்ப செஞ்சிலுவை சங்கம் ஏற்பாடு செய்துள்ளது. இதேவேளை இறந்த ஒவ்வொரு இஸ்ரேலியருக்கும் பதினைந்து பலஸ்தீனர்களின் உடல்களை ஒப்படைக்க இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெயை நீண்ட காலத்திற்கு கொள்வனவு செய்ய போவதில்லை என இந்திய பிரதமர் தமக்கு உறுதியளித்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்தியாவால் அதனை உடனடியாக செய்ய முடியாது என்றும் பிரதமர் மோடி தம்மிடம் கூறியதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை கூறினார். அத்துடன் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் கொள்வனவில் ஈடுபடுகின்றமை ரஷ்யா உக்ரைனுக்கான போரை தொடர்வதற்கு கூடுதலான வழி வகுத்துள்ளதாக ஏற்கனவே ட்ரம்ப் குற்றம் சுமத்தியிருந்தார். இதனை அடுத்து நீண்ட நாட்களாக அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கு இடையேயான இராஜதந்திர உறவில் விரிசல் ஏற்பட்டிருந்த நிலையில் ட்ரம்பின் புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இருப்பினும் ட்ரம்பின் புதிய அறிவிப்பு தொடர்பில் இந்தியா எவ்வித கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை கொள்வனவு செய்வதற்காக சீனா மீது அஞ்சூறு சதவீத வரியை விதிக்கும் ட்ரம்பின் அதிகாரத்திற்கு ஆதரவு கிடைத்துள்ளது. இதற்கு அமைய ட்ரம்பின் இந்த அதிகாரத்திற்கு ஆதரவளிக்க எண்பத்தி ஐந்து செனட்டர்கள் தயாராகியுள்ளதாகவும் அமெரிக்கா திரைசேரி செயலாளர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்வனவில் ஈடுபட்டு வரும் சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூடுதல் வரிகளை விதித்துள்ளார். அத்துடன் ரஷ்யா எண்ணெயை கொள்வனவு செய்தமைக்காக சீனா மற்றும் இந்தியாவை ட்ரம்பின் அரசாங்கம் தொடர்ந்தும் எதிர்ப்பை வெளியிட்டு வரும் நிலையில் அமெரிக்கா திரைசேரி செயலாளர் இதனை தெரிவித்துள்ளார். நேர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரம் நம்மோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு உங்கள் நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.